சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் வாழ்க்கை காலத்தின்போது உடல்நல பாதிப்புகள் சில சந்திக்க நேரிடலாம். சிறிய வயதிலிருந்தே உடல் குறைபாடுகள் ஏற்படக்கூடும். 3 வயதில் அஜீரண கோளாறுகளால் அவதிப்பட நேரிடலாம். 4 வயதில் அம்மை நோய் தாக்கக்கூடும். 5 வயதில் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உருவாகும். 7 வயதில் வாகன விபத்தினால் பாதிக்கப்படலாம். 12 வயதில் உணவு விஷமாகும் நிலை ஏற்பட்டு உடல்நலம் குன்ற வாய்ப்பு உள்ளது. 15 வயதில் இரத்தம் தொடர்பான பிரச்சனைகள் தோன்றலாம். 25 வயதில் பால்வினை நோய்கள் தாக்கக்கூடும். 47 மற்றும் 54 வயதுகளில் வாத நோய் மற்றும் நீரிழிவு பிரச்சனைகள் உருவாக வாய்ப்பு காணப்படுகிறது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு பொதுவாக நல்ல ஆரோக்கியம் இருந்தாலும் சில பிரச்சனைகள் தவிர்க்க முடியாமல் வரக்கூடும். குறிப்பாக வயிறு, இதயம், மூலம் மற்றும் மூட்டுக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உருவாக வாய்ப்பு காணப்படுகிறது. தோல் நோய்கள், இதய கோளாறுகள், சிறுநீரக குழாய்களில் பாதிப்புகள், ஹெர்னியா, கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனைகள் ஆகியவை ஏற்பட்டு மருத்துவ செலவுகளை அதிகரிக்கலாம். தவறான உணவுமுறையின் காரணமாக தொற்று நோய்கள் மற்றும் வயிற்று கோளாறுகள் அதிகம் ஏற்படக்கூடும். மேலும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு வயதானபோது தலை வழுக்கை ஏற்படும் சாத்தியமும் காணப்படுகிறது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் பொதுவாக உடல்பலம் மிக்கவர்களாகவே இருப்பார்கள். ஆனாலும் உடல்நலத்தை அலட்சியமாக கருதாமல் கவனிக்க வேண்டும். சிலருக்கு மூச்சு திணறல் போன்ற சுவாச கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் பூப்பெய்தினால் நல்ல நற்குணங்கள் கொண்டவர்களாகவும் நேர்மையாகவும் இருப்பார்கள். குடும்ப வாழ்க்கையில் குழந்தை பாக்கியம் அதிகம் கிடைக்கும். தொழில்துறையில் குறிப்பாக இயந்திர தொழிலில் அதிக ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பார்கள். வாழ்க்கை முழுவதும் அவர்கள் சுகசமாதானமாகவும் ஆரோக்கியமாகவும் வாழ்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. அருகிலுள்ள சூழ்நிலைகளையும் உணவுமுறையையும் சரியாக பின்பற்றினால் உடல்நல பாதிப்புகளை குறைத்து ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ முடியும். காலத்தின்போது ஏற்படும் பிரச்சனைகளை முன்னதாகவே அறிந்து சரியான முறையில் கவனித்தால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அதிக காலம் ஆரோக்கியமாக வாழ முடியும்.